என்னை ஹர்ட் பண்ணணும்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆண் வேடமிட்ட பெண், ஒரு நீலாம் ஒரு ஆணா, ஆணுக்குரிய எல்லா அம்சங்களும் உனக்கு இருக்கா, நீ ஆணே கிடையாது. ஆண்களே அதை தான் போடுவாங்க. அதாவது சோ கால்டு மேல்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஆல்ஃபா மேல்ஸ். ஆல்ஃபா மேல்ஸால் எங்களை ஏற்றுக்க முடியாது. ஏய் நீ எப்படி பையன், நீலாம் பையன் கிடையாதுடா. ஆல்ஃபா மேல்ஸால் எங்களை சுத்தமாக ஏற்றுக்க முடியாது. நான் உங்களுக்குலாம் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் சரி நீங்கள் நான் பையன் கிடையாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ நான் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க நீ வந்து ஒரு பொண்ணு. ஆனால் எனக்கு தெரியும், என்னோடய காயங்களுக்கு தெரியும், என் வீட்டு கண்ணாடிக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு.
சரி, அப்போ நீங்கள் ஆண் இல்லைன்னா சரி ஆண் எப்படிடா இருக்கணும்னு சொன்னால் இந்த உடலமைப்பை மட்டும் தான் சொல்லுவாங்க.
இந்த உடலமைப்போடு இருக்கணும்.
அந்த உடலமைப்பு தான் நான் மாறிட்டேனேன்னா ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆனால் அந்த உடலமைப்புக்குள்ளே இப்போ ஆண்களுக்குள்ளே வச்சுக்கோங்களேன், அந்த உடலமைப்பில் இருக்கிற ஒரு நோஞ்சா ஆண் இருக்கான் பாருங்களேன், அவங்கள நீ என்ன வார்த்தை போட்டு திட்டுவ? என்ன வார்த்தை? அந்த வேற ஒரு வார்த்தையை போட்டு திட்டுவாங்க, ஒரு ஸ்லர் வேர்டே போட்டு திட்டுவாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுற, ஏன் அந்த மாதிரி பண்ணுற, ஏன் பொம்பளை மாதிரி கண்ணை கசக்குற, டேய்.
யாரையும் அவங்களா ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க.
அப்போ என்னடா நல்லா பல்காக இருக்கணும், அழவே கூடாது, என்ன நான் தான் நான் தான் நான் தான் சுற்றணும் அப்படி நெஞ்சு நிமித்திட்டு அப்போ தான் நீங்களா ஒத்துப்பீங்களா? நான் வேணாம் போங்கப்பா, நீ அப்படி வச்சுக்கோ, நான் திருநம்பின்றதுல நான் கம்ஃபர்டபுளாக இருக்கேன், கிளம்பிக்கோ. நான் திருநம்பின்றது நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன். அதனால தான் நான் எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறது, நீங்கள் நான் ஆண் இல்லைன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, நான் டிரான்ஸ் மென்னுங்க.